அன்பான pix channel நேயர்களே, நாம் இன்று பார்க்க இருக்கும் தலைப்பு மகர லக்னம் மகர ராசிக்கான Sani Peyarchi Palangal 2026 எப்படி இருக்க போகுது அப்படின்னு தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஏற்கனவே மேஷ ராசியிலிருந்துட்டு தனுசு ராசி வரை இருக்க மொத்தம் 9 ராசி லக்னத்துக்காரங்களுக்கும் பலன் பார்த்தாச்சு. அதோடைய வீடியோ வந்து நம்ம பிளேலிஸ்ட்டில் இருக்கும், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளுக்கு ஷேர் பண்ணுங்கள். நாம் இப்போ வந்து மகர லக்னத்தில் அல்லது மகர ராசியில் பிறந்த நபர்களுக்கான Sani Peyarchi Palangal 2026 அதை தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். சரிங்களா? வாங்க நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சரி, இதை பார்க்கறதுக்கு முன்னாடி பொதுவாக நிறைய பேர் கேட்குற கேள்விகளுக்கு நான் பதில் சொல்லிடுறேன். நிறைய பேர் கமெண்ட் பண்ணுறீங்க, சார் நான் வந்து இந்த ராசி இந்த லக்னம் எனக்கு எப்படி இருக்கும் டைம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பொதுவாக இந்த ராசி பலனில் கேலண்டரில் பார்த்தீங்கன்னா மேஷம் வெற்றி, மிதுனம் வீரம் அப்படின்னு போட்டுருவாங்க. அந்த மாதிரி ஒன்லைனில் தான் சொல்லணும். அது எப்படி வந்து பலிக்காதோ, எப்பயாச்சும் ஒன்று நடக்கும், 10 நாளில் ஒரு நாள் நடக்கும்ல, அந்த மாதிரி சொல்கிறது அப்படி தான் இருக்கும். அப்படி சொல்ல முடியாது, பலன் பொதுவாகவே சொல்ல முடியாது. ஓகேங்களா? சொல்லலாம், பட் எல்லாருக்கும் அதே மாதிரி நடக்கும். ஒரு சில பேருக்கு நடக்கும், எல்லாருக்கும் நடக்காது. ஓகேங்களா? அவங்க அவங்க ஜாதகப்படி அந்தந்த கிரகம் அவங்க வீட்டில் அந்த ஜாதகத்தில் எந்தெந்த கிரகங்கள் எந்தெந்த கர்மா வாங்கியிருக்குது, எந்த தசாபுக்தி தற்பொழுது நடக்குது, அவங்களுக்கு இப்போ என்ன வயசு ஆகுது. ஏன்னா சின்ன வயசுல ஒரு மாதிரி இருக்கும் ஒரு கிரகம், வேலைக்கு போறப்போ ஒரு மாதிரி இருக்கும், சுக்கிரதசை படிக்கிற டைம்ல வந்து ஒரு மாதிரி இருக்கும், வேலை செய்யற டைம்ல வந்து ஒரு மாதிரி இருக்கும். கரெக்டுங்களா? படிக்கிறப்ப இருந்தால் லவ் அஃபேர்ஸ் வரும், வேலை செய்யறப்ப பார்த்தீங்கன்னா சூதாட்டம் அந்த மாதிரி விஷயத்துல இன்வால்வ் ஆவாங்க. அதே டைம்ல வந்து பணக்க சில பேர் வந்து நல்ல டைம் நல்ல நல்ல பொசிஷனில் சுக்கிரன் இருந்தாருன்னா நல்ல வளர்ச்சியும் இருக்கும், நல்ல பணம் ஈட்டுவார்கள். அதே டைம்ல வந்து ஒரு 40-45 வயசு மேலே போனாங்கன்னா வந்து அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்க வந்து இந்த மாதிரி அவங்களுக்கும் பார்த்தா நல்லா சொத்து சேர்க்கிற மாதிரி இருக்கும். ஸோ ஏஜுக்கு தகுந்த மாதிரி பலன் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் கோச்சார பலனில் நம்ம சனி பெயர்ச்சி மட்டும் பார்க்கக்கூடாது, கூட இருக்க கிரகம் பெரிய கிரகமான குரு, ஓகேங்களா, அதுவும் ராகு கேது பெயர்ச்சியும் பார்க்கணும். 1.5 வருஷத்துக்கு ஒரு வாட்டி வந்து பெயர்ச்சி ஆகிற ராகு கேது பெயர்ச்சியும் பார்க்கணும். ப்ளஸ் வந்து மீதி கிரகங்கள் இருக்குல்ல, ஏன்னா நம்ம வந்து சாதாரணமாக நினைக்கிறோம் மீதி கிரகங்கள்லாம், ஏன்னா மாதம் மாதம் மாறுறது, 45 நாளுக்கு ஒரு வாட்டி மாறுறது, சூரியன், சந்திரன், புதன், சுக்கிரன், செவ்வாய், இதுக்கெல்லாம் நம்ம வந்து வேல்யூ தராமல் இருக்கும். ஆனால் அது ஒரு தாக்கம் தான், பெரிய தாக்கமாக இருக்கும் ஆக்சுவலாக. ஸோ அதோடைய கிரகங்கள்லாம் இப்போ எந்த டைமில் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து பலனே சொல்ல முடியும். ஸோ அதனால் நீங்கள் பொத்தம் பொதுவாக கேள்வி கேட்டிங்கன்னா அதுக்கு பெரிய பதில் சொல்ல முடியாது. சரிங்களா? இன்கேஸ் நீங்கள் ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கீங்க அப்படின்னா நீங்கள் தாராளமாக வந்து என்ன காண்டாக்ட் பண்ணலாம் அந்த காண்டாக்ட் நம்பரில். சரிங்களா? நம்ம உங்களுக்கு ஆன்சர் பண்ணுறோம். ஓகேங்களா? சரி, இப்போது மகர ராசி அல்லது மகர லக்னம், மறுபடியும் சொல்கிறேன், லக்னத்தில் பிறந்தவங்களுக்கான பலன்கள் தான். அதாவது மகர லக்னம்னா மகர லக்னம், மகர ராசினா மகர ராசி. லக்னம் ராசின்றது தெரியாமல் இருக்காதீங்க. லக்னம் கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும். லக்னம் தான் உயிர், லக்னம் தான், அதுபடித்தான் பலன் வந்து 100% நடக்கும். ஏன்னா கோச்சாரமே 20% தான் அதுக்கு மார்க்கு, தசாக்கு 50 மார்க்கு, புக்திக்கு 30 மார்க்கு, கோச்சாரத்துக்கு 20 மார்க். இதுதான் வந்து ஜாதக பலன் சொல்ல முடியும். அந்த 20 மார்க்லேயே நீங்கள் லக்னத்தை வச்சு பார்க்குறப்ப தான் வந்து 100%, அப்போ 20% ஒர்க் ஆகும். இதுவே நீங்கள் வந்து ராசியை வச்சு பார்த்தீங்கன்னா 20ல் 10% தான் நம்ம வந்து கரெக்டாக சொல்ல முடியும். சரிங்களா? அப்போ மகர லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு தான் நான் சொல்ல போகிற பலன் அப்படியே நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? மகர லக்னம் மகர ராசியில் பிறந்தவங்க ஒரு மிகப்பெரிய திருப்பு முனையை சந்திக்க போகிற டைம் வந்துருச்சு. மிகப்பெரிய புது வெற்றி வாழ்க்கை பாதை உங்கள் கண்ணு முன்னாடி வந்து தோன்ற போது அந்த பாதையை நீங்கள் சூஸ் பண்ணுறப்ப மிகப்பெரிய பிரகாசமான எதிர்காலம் ரெடியாக காத்துட்ருக்கு. ஓகேங்களா? ஒரு போயம் ஒன்று இருக்கும், ஜான் மில்டன் எழுதுன்னு நினைக்கிறேன், டூ ரோட்ஸ் டைவர்ஜ் எல்லோ ரோடுன்னு ஒன்று. அதில் பார்க்குறப்ப அந்த அந்த போயமுடைய பேஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒருத்தன் போயிட்டுருக்கான், ரெண்டு பாதை இருக்குது, அதில் எந்த பாதையை தேர்ந்தெடுக்கணுன்றதுக்கு. அந்த மாதிரி வந்துட்டு உங்களுக்கு ரெண்டு பாதை இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். நீங்கள் எந்த பாதையை தேர்ந்தெடுக்கணும்னு நீங்கள் டிசைட் பண்ண வேணாம். இந்த ஏழரை சனி முடிச்சுட்டு போகிறப்ப சனி பகவானே உங்களுக்கு வழியை காட்டி கொடுப்பார். அந்த வழியில் உங்களை தள்ளி விடுவார். அந்த வழி உங்களுக்கு வெற்றி பாதையாக தான் அமையும். ஏன்னா ஏழரை சனியில படாத பாடு பட்டிருப்பீங்க. 75% பீப்புள் இந்த மகர ராசி மகர லக்னத்தை பிறந்தவங்க 75% பேர் ஏழரை சனியால மிகவும் பாதிக்கப்பட்டிருப்பார்கள். ஏன் அந்த 25% பேர்கள் பாதிக்கப்பட்டிருக்க மாட்டாங்க அப்படின்னா, அவங்க முற்பிறவிகள் நல்ல கர்மாக்களை வாங்கியிருப்பார்கள், தசாபுக்தி நன்றாக இருந்திருக்கும். அப்படி இருக்கும் பட்சத்தில் அவர்களுக்கு பாதிப்பு கம்மியாக இருக்கும், இல்லை இல்லாமலே போயிருக்கும். பட் ஒரு நாளாச்சும் அவங்க அனுபவிச்சிருப்பாங்க, மென்டலி டென்ஷன் ஆயிருப்பாங்க.
ஓகேங்களா? ஆனால் கர்மா வந்து ரொம்ப வீக்காக இருக்கவங்க, ஜாதக ரீதியாக தசாபுக்தி ரொம்ப வீக்காக இருக்கவங்க இந்த 7.5 வருஷத்துல மிகப்பெரிய வலிகளை கடந்திருப்பாங்க, தாங்கிட்டு கடந்து வந்துட்டு இருப்பாங்க. இதே 7.5 சனியில் தான் நிறைய பேருக்கு வீடு கட்டியிருப்பாங்க, வெளிநாட்டுக்கு போயிருப்பாங்க, திருமணம் நடந்திருக்கும், குழந்தைகள் பிறந்திருக்கும். ஏன் அப்படி சொல்றேன்னா, இந்த 7.5 சனியில தான் பார்த்தீங்கன்னா மேக்சிமம் இந்த மாதிரி விஷயம்லாம் வந்து பாசிட்டிவாகவே நடக்கும். ஏன்னா இதெல்லாம் நடக்கிறப்ப தான் உங்களுக்கு சில கஷ்டங்களை கொடுக்க முடியும். வெளிநாடு போகிறப்ப வெளிநாட்டில் போய் இருக்கிறது சாதாரண விஷயமா? உங்கள் ஃபேமிலியெல்லாம் பிரிஞ்சு இருக்கீங்க, அந்நியப்படுத்துறாருல சனி பகவான், அது ஒரு விதமான வலி. எதுவுமே வலி, எல்லாமே வலிதாம்மா. உங்களுக்கு பிடிச்ச விஷயத்தை நீங்கள் பண்ணுறீங்களே, அதுலேயும் ஒரு வலி இருக்கும். நீங்கள் நல்லா இதை யோசிச்சு பார்த்தீங்கன்னா இதெல்லாம் ஒரு தத்துவம். ஓகேங்களா? உங்களுக்கு பிடிச்ச ஒரு விஷயம், உங்களுக்கு ஒரு பர்டிகுலர் ஃபுட்டு, ஒரு மட்டன் பிரியாணி உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அதை நீங்கள் சாப்பிட்றீங்கன்னா நீங்கள் அதை டேஸ்டியாக சாப்பிட்றீங்க. ஆனால் அது உடம்பை ஏற்றுக்கிட்டு டைஜஷன் ஆகிறதுக்கு உங்கள் ஸ்டொமக் படாத பாடுபடும். கரெக்டுங்களா? சரி, இதெல்லாம் வந்து ஒரு சிம்பிள் நம்மளுக்கு உணராத விஷயம். பட் இது உணர்ற விஷயம் நிறைய விஷயம் இருக்குது. ஸோ நீங்கள் பண்ணுற எல்லா விஷயத்துலையுமே ஒரு வலிகள் இருக்கும். ஓகேங்களா? அதுலேயே வந்து இந்த 7.5 சனியில் நீங்கள் பண்ணுற எல்லா விஷயமே வந்து ஏதாச்சும் ஒரு விஷய தடங்கள், தாமதம், இந்த மாதிரி பிரச்சனைகளை கொடுக்கும். அதனால தான் திருமணம் பண்ணுறோமா, திருமணம் பண்ணுறப்ப என்ன நடக்கும்? புதுசாக ஒரு ரிலேஷன்ஷிப் வரும். கரெக்டுங்களா? புது ஃபேமிலியை சந்திப்பீங்க, அந்நியர்களை சந்திப்பீங்க. அதுதான் இந்த பலன். கரெக்டுங்களா? அதே போல் ஃபாரின் போகிறப்பையும் அந்நியர்களை சந்திப்பீங்க. குழந்தை பிறகுதா புது ஒரு உயிரை நீங்கள் பார்க்குறீங்க. ஓகேங்களா? ஒரு புது வீடு கட்டுறீங்கன்னா உங்களை சுற்றி இருக்கவங்க எல்லாம் அந்நியர்கள், புதுசாக இருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி புது நபர்களை நாங்கள் மீட் பண்ண மாதிரி புது ஜாபுக்கு போயிருப்பீங்க. இந்த மாதிரி விஷயம்லாம் நடக்கிறது எதனாலன்னா இந்த 7.5 சனியில தான் சனி பகவான் உங்களை வந்து இந்த 7.5 சனியில வந்து 7.5 வருஷமும் உங்களை வந்து அவருடைய கண்ட்ரோலுக்கு நீங்கள் போயிடுவீங்க. ஆனால் 7.5 வருஷத்துல 7.5 நாழிகை தான் ஒரு இண்டிவிஜுவல் பர்சனை அஃபெக்ட் பண்ணுவார், அட்டாக் பண்ணுவார். ஓகேங்களா? அந்த 7.5 வருஷத்துல அவருக்கு அவங்கவுங்க பலனுக்கு ஏற்ற கர்மாக்கு ஏற்ற மாதிரி பலனை கொடுப்பார். சரிங்களா? அதை கடந்து வந்தீங்கன்னா நீங்க வெற்றியாளர். ஓகேங்களா? நிறைய பேர் கமெண்ட்ல சொல்லுவீங்க, இல்லை நிறைய பேர் மைண்ட்ல இருக்கும். ஓகேங்களா? அதாவது வந்து இந்த ஜோசியம், ஜாதகம் இதெல்லாம் பொய்யே, இந்த 7.5 சனின்னு ஒன்று கிடையாது, அஷ்டம சனின்னு ஒன்று கிடையாது, சும்மா எல்லாம் ஏமாத்திட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்றாங்களா? சொல்றவங்க சொல்லட்டும். ஏன் அப்படி சொல்றேன்னா, சில பேர் உண்மையாலுமே வந்து இந்த ஜாதகம், சாமி இந்த விஷயத்த நம்பிக்கையே இல்லாமல் இருப்பாங்க. அவங்க நம்பிக்கையே இல்லாதவங்க பிரச்சனையே இல்லை. ஏன்னா அவங்க வந்து அவங்களுக்கு நல்லது வந்தாலும் கெடுதல் வந்தாலும் அவங்களுடைய சொந்த முயற்சியில் அவங்க பண்றாங்க. அவங்கள நம்ம வந்து சப்போர்ட் பண்ணணும், ஆதரிக்கணும், அவங்கள வந்து கங்க்ராச்சுலேட் பண்ணலாம். ஏன்னா அவங்களோட சொந்த முயற்சியால அவங்க நஷ்டத்தையும் கஷ்டத்தையும் சந்தோஷத்தையும் அனுபவிக்கிறாங்க.
ஆனால் சில பேர் வந்துட்டு இந்த கடவுள் நம்பிக்கை, எல்லா இந்த அஷ்டம சனி, ஏழரை சனி எல்லாத்தையும் நம்பிக்கை இருக்கும். பட் அவங்களுக்கு டைம் நல்லா இருக்கப்ப எகத்தாளமாக பேசுறது, டைம் சரியில்லாதப்ப அழுது புலம்பிக்கிட்டு இருக்கிறது. ஸோ இந்த மாதிரி இருக்கவங்கள தான் நம்ம வந்து ரொம்ப ஆபத்தானவங்க சொல்றது. ஓகேங்களா? அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு மிகப்பெரிய இந்த பிரச்சனைகள் வர்றப்ப ரொம்ப மனசு உடைஞ்சு போயிடுறாங்க. சரிங்களா? நான் என்ன சொல்றேன்னா, பொதுவாக வந்து நீங்கள் ஒரு புது விஷயம் நீங்கள் பண்ண போறீங்கனாலே பெட்டர் நீங்கள் ஒரு ஜோதிடரை கன்சிடர் பண்ணிட்டு பண்ணுங்க. அப்படி இல்லையா கண்டுக்காம பண்றீங்களா, பிரச்சனைகள் வந்தால் ஃபேஸ் பண்ண ரெடி ஆயிக்கோங்க. சரிங்களா? பிரச்சனைகள் வந்த பிறகு ஒரு ஜோதிடரை தேடி ஓடாதீங்க. ஓகேங்களா? எப்படி வந்து நேச்சர் எப்பயுமே வந்துட்டு ஒரு பெரிய மழை பெய்யறப்ப ஆட்டோமேட்டிக்காக வந்து மக்களை காப்பாற்றுறதுக்கு ஒரு வெயில் அடிக்குதோ, அந்த மாதிரி உங்களுக்கு வர்ற கஷ்டத்தை அதுவாகவே உங்களை சரிப்படுத்தும். உங்களை சுற்றி இருக்க பஞ்சபூதம் உங்களை சரிப்படுத்துறதுக்கு அதுவே வந்து உங்களுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிரியேட் பண்ணி கொடுக்கும். அதை கரெக்டாக யூட்டிலைஸ் பண்ணிக்கணும். சரிங்களா? சரி, இப்போ வரப்போகிற மார்ச் 6, 2026 கும்ப வீட்டிலிருந்து மீன வீட்டிற்கு சனி பகவான் இடம் பெயரப் போகிறார். இதனால மகர ராசி மகர லக்னவங்களுக்கு, லக்னத்துக்காரங்களுக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டம் உண்டு. எப்படி அப்படின்னு சொல்றேன் பாருங்க, லாஜிக்கா சொல்றேன், நல்லா கேட்டுக்கோங்க. உங்களுக்கே தெரியும், மகர ராசிக்கு மகர லக்னத்துக்கு அதிபதி யாரு? சனி பகவான். கும்பத்துக்கும் சனிதான். அந்த சனி பகவான் ஏழரை சனியில அஷ்டம சனி அத்தாசனி எதுவாக இருந்தாலும் அந்த சொந்த வீடுலாம் பார்க்க மாட்டாரு. ஏன்னா அவர் நியாயஸ்தன், எல்லாரும் ஈக்குவலாக தான் ட்ரீட் பண்ணுவார். ஸோ மகர ராசி நம்ம சொந்த வீடுன்றதுக்காக அவங்கெல்லாம் காப்பாற்றுவா என்ன? அப்படிலாம் இல்லை. அவங்கள நியாயப்படுத்தி நேர்மையான வழியில் படுத்திட்டு வேணா அவங்கள சரி பண்ணிட்டு பலனை வேணா வந்து நல்ல பலனை கொடுப்பார். அதுதானே அவரோட வேலை. சரி, இப்போ இந்த ஏழரை சனி முடியுது. முடியிறப்ப மூன்றாம் வீட்டிற்கு போறார். மீன ராசிக்கு மீன வீட்டிற்கு மூன்றாம் வீட்டில் போய் அமர போறார். அப்படி மூன்றாம் வீட்டில் அமர்றது உங்களுக்கு நல்லா எல்லாருக்குமே நல்லா தெரியும். மூன்றாம் வீடு, ஆறாம் வீடு, 11ஆம் வீடு, இந்த மூன்று வீடும் சனி பகவான் போய் உட்கார்றாருனாலே மிகப்பெரிய அதிர்ஷ்டம் எந்த ராசிக்காரங்க எந்த லக்னத்துக்காரங்களா இருந்தாலும். அப்படி இருக்கச்ச மகர ராசி மகர லக்னத்துக்கு மூன்றாம் வீட்டுல போய் சனி பகவான் அமர்றாருங்க. அப்படி அமர்றப்ப என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய மூன்றாம் வீட்டு என்னது? முயற்சி ஸ்தானம். உங்களுடைய இளைய சகோதரர், உங்களுடைய இவங்க சொல்லலாம், மாமனார் சொல்லலாம், மேரேஜ் ஆனவங்களுக்கு சொல்றேன். ஓகேங்களா? அதாவது உங்க ஒய்ஃபோடைய அப்பா மாமனார். சரி, இவங்க விஷயத்துல இந்த சனி பகவானோட இன்ஃபுளுயன்ஸ் இருக்கும். அதாவது சனி பகவான் இடத்துல இருந்தா என்ன சொன்னான்னு அந்நியர்களை இன்ட்ரோடியூஸ் பண்ணி விடுவார். சரிங்களா? அப்போ உங்களுடைய மாமனார் அவருக்கு வந்து இந்த மாதிரி வெளிநாட்டுக்கு அவர் போகிற மாதிரி இருக்கும். உங்களுடைய இளைய சகோதரர் வெளிநாட்டுக்கு போகிற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? அவங்களுக்கு ஒரு புது முகத்துங்களை இன்ட்ரடியூஸ் பண்ணுவார். ஒரு புது பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுவாங்க, ஒரு புது ஜாபுக்கு போவாங்க. ஓகேங்களா? அந்தந்த ஏஜுக்கு ஏற்ற மாதிரி அவங்களுக்கு வரும். ஸோ அவங்க அடுத்த 2.5 வருஷத்துல புது ஆட்களை அவங்க ஏதாவது ரூபத்துல மீட் பண்ண வேண்டிய ஒரு புது இடத்துக்கு சேஞ்ச் ஆகிற மாதிரி தான் இருக்கும் இந்த குறிப்பிட்ட நபர்கள். சரி, அங்க இருக்கிறதுல மட்டும் இல்லாம அவரோட பார்வை உங்களுக்கு ரொம்ப ரொம்ப அருமையான பார்வைகள்லாம் படப்போகுது உங்க மேல. உங்க ஜாதகத்துக்கு 5ஆம் வீட்டை, 9ஆம் வீட்டை, 12ஆம் வீட்டை பார்க்கிறார். இதுல 2 நல்ல விஷயம், ஒரு சின்ன ரொம்ப மைன்யூட் கெட்ட விஷயம் இருக்கு. அது என்னன்னு சொல்றேன். ஃபர்ஸ்ட் நல்ல விஷயத்தெல்லாம் சொல்லிட்டுமா, கெட்ட விஷயத்தெல்லாம் சொல்லட்டுமா? ஓகே, நல்ல விஷயத்த சொல்லிடுறேன். ரொம்ப நாளா நீங்க கஷ்டத்தை அனுபவிச்சிருக்கீங்க. நல்ல விஷயத்தை ஃபர்ஸ்ட் சொல்லிடுறேன். 5ஆம் வீட்டை பார்க்கிறார், ரிஷப வீட்டை. மகரத்துக்கு 5ஆம் வீடு ரிஷப வீடு. அந்த ரிஷப வீட்டை 3இல் அமர்ந்து கொண்டு பார்க்கிறார். அதுவும் 3ஆம் பார்வையாவே பார்க்கிறார். அப்போ 5ஆம் வீடு என்னது? பூர்வ புண்ணிய ஸ்தானம். பூர்வ புண்ணிய ஸ்தானம் நல்லா இருந்தா தான் அவங்களுக்கு ஜாதகமே ஆக்டிவேட் ஆகும். அந்த பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை சனி பகவான் பார்க்கறது மட்டும் முக்கியம் இல்லை, 3ஆம் வீட்டில் இருந்து 3ஆம் பார்வையாக பார்ப்பது ஸ்பெஷல், மிகப்பெரிய ஸ்பெஷலான ஒரு விஷயம். அது ரொம்ப விசேஷம். அப்படி பார்க்க போது, அதுவும் இல்லாமல் ரிஷப வீட்டில் இருக்குது அந்த வீடு. அந்த வீட்டை பார்க்கும்போது சுக்கிரனோட வீடு இல்லவா, அதை பார்க்கும்போது என்னென்ன விஷயம் நடக்கும்னு பார்த்துக்கோங்க. சந்தோஷமா இருப்பீங்க. நான் சொல்ல போதை கேட்டா என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதை நான் சொல்றதுக்கு முன்னாடி என்ன செஞ்சுட்டு ஆரம்பிக்கணும்னு சொல்றேன். ஃபர்ஸ்ட் சனி பெயர்ச்சி ஆகுதா? மார்ச் 6ஆம் தேதி யார் போறாங்களோ இல்லையோ, அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனி, ஏழரை சனி முடிகிறவங்க கண்டிப்பாக போகணும். ஃப்ரெஷ்ஷாக என்ட்ரி கொடுக்குறவங்க போகணும். ஓகேங்களா? நீங்க மகர ராசி மகர லக்னத்துல பிறந்த எல்லாரும் கண்டிப்பாக சனி பெயர்ச்சி அன்றே போனால் முடிஞ்சா போக, இல்லை ஒரு 40 நாளுக்குள்ள போயிடுங்க. 48 நாள் வரையும் இருக்கும். பட் இருந்தாலும் நீங்கள் ஒரு ஒன் ஆர் 2 வீக்ஸில் போயிடுங்க. போயிட்டு திருநள்ளாறுல அந்த நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், அந்த புனித நீர் ஆடிட்டு அதை ஃபுல்லாக மூழ்கி எடுக்கணும். ஒரு சொட்டு நம்ம உடம்புல ஒரு சொட்டு இடத்துல கூட தண்ணி மிஸ் ஆகாமல், தண்ணி நனையாமல் இருக்கக்கூடாது. ஓகேங்களா? ஃபுல்லாக மூழ்கிட்டு 3 வாட்டி மூழ்கி எந்திரிச்சு ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிவிட்டு விபூதி பூசிட்டு நல்லா நல்லெண்ணெய் போய் தரிசிச்சுட்டு அதுக்கப்புறம் போயிட்டு சிவன் பார்வதி ஏதா தர்பணேஸ்வரர் கும்பிட்டு அந்த அம்பிகையை கும்பிட்டு அதுக்கப்புறம் சனி பகவானை கும்பிட்டு வீட்டிற்கு வந்துட்டு மறுநாளோ இல்லை ஒரு வாரத்திலையோ குலதெய்வத்தை போய் வழிபடுங்கள். ஏன்னா 5ஆம் வீட்டு குலதெய்வம், குலதெய்வம் முக்கியம். குலதெய்வத்தை வழிபடுங்கள். வழிபட்டு வந்து பாருங்க, இதுவரை குழந்தை பிறக்காதவங்களுக்கு குழந்தை பிறக்கும்.
உங்களுடைய பூர்வ புண்ணியஸ்தானம் ஆக்டிவேட் ஆக போகுது. உங்கள் குழந்தை விஷயம், உங்கள் குழந்தைகள் ரொம்ப சந்தோஷமாக இருப்பார்கள். அவங்களுக்கு ஏதாவது பிரச்சனை இருந்துச்சுன்னா அதெல்லாம் சரியாக போகுது. சரிங்களா? அதே போல் ஐந்தாம் பார்வை மட்டும் இல்லாமல் உங்களுடைய ஒன்பதாம் வீடு பாக்கியஸ்தானம், பூர்வ புண்ணியஸ்தானம், பாக்கியஸ்தானம் ரெண்டு தான் ரொம்ப முக்கியமான விஷயம் எல்லா ஜாதகத்திலையும். அந்த பூர்வ புண்ணிய ஸ்தானத்தையும் பார்க்க போறார், பாக்கியஸ்தானத்தையும் பார்க்க போகிறார். அது மூன்றாம் வீட்டில் அமர்ந்து கொண்டு. அப்பொழுது எப்படி இருக்க போகுது? பயங்கரமான நல்ல விஷயம் நடக்க போகுது. நான் சொல்றப்ப உங்களுக்கு வந்து ரொம்ப ஓவராக தான் தெரியும், ஓவர் ரேட்டடாக தெரியும். பட் நடந்ததுக்கப்புறம் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்க. ஏன்னா பாக்கியஸ்தானத்தை பார்க்குறப்ப ஒன்பதாம் வீடு பாக்கியஸ்தானம் மட்டும் இல்லை, உங்கள் தந்தை ஸ்தானம். தந்தை உங்களுடைய அப்பா, அவர் மட்டும் இல்லை, உங்களுக்கு திருமணமான உங்களுடைய மச்சான், இவங்களுக்கு சனியோடைய குணாதிசயங்கள், அதாவது வந்து சனி வந்து என்ன பண்ணுவார், என்ன மாதிரி பலனை கொடுப்பார், அந்நியர்களை மீட் பண்ண வைப்பார். ஸோ ஃபாரின் ஆப்பர்ச்சுனிட்டி, புது பிஸ்னஸ்ஸு, இந்த மாதிரி விஷயம்லாம் நடக்கும். ஓகேங்களா? பாக்கியஸ்தானம் பலமாகறப்ப நம்ம ஜாதகத்தில் இருக்க பாக்கியம் ஆக்டிவேட் ஆகிடும். ஸோ அந்த லக்குன்னு சொல்லுவாங்க, லக்கு, அந்த குட் லக் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, லக்லாம், அந்த லக்கு வந்து நம்மளுக்கு வரணும்னா பாக்கியஸ்தானம் பலமாகணும். அந்த பாக்கியத்தை மூன்றாம் வீட்டில் இருந்து கொண்டு பாக்கியத்தை பார்ப்பது ரொம்ப ஸ்பெஷல். ஓகேங்களா? அந்த மாதிரி ஒரு பாக்கியம் தான் உங்களுக்கு கிடைக்க போகுது. சனி கெடுத்தால் எவர் கொடுப்பர், சனி கொடுத்தால் எவர் கெடுப்பர் அப்படின்னு ஒரு பழமொழி இருக்கு. ஸோ அவர் கொடுக்க நினைச்சிட்டாருன்னா யாராலும் தடுக்க முடியாது. ஸோ அதனால் நீங்கள் தைரியமாக இருங்க. சரிங்களா? அடுத்தது ரெண்டு நல்ல விஷயம் சொன்னோன்னா, இப்போ ஒரு சின்ன ரொம்ப நெக்லிஜிபிள் தான், பட் இருந்தாலும் தெரிஞ்சுக்கோங்க. 12ஆம் வீட்டை பார்க்க போகிறார். மூன்றாம் வீட்டில் அமர்ந்து கொண்டு 12ஆம் வீட்டை பார்க்கும் பொழுது சுப செய்தி, சுப செலவுகளாக கொடுப்பார். ஓகேங்களா? உங்கள் வீட்டில் சில சுப நிகழ்ச்சிகள் நடக்கும், இல்லைன்னா வீடு கட்டுவீங்க, அதன் மூலயமாக செலவுகள் நேரலாம். இல்லை கருமையா இருப்பாங்க சில பேர், கஞ்சத்தனமா வந்து செலவே பண்ணாம யாருக்கும் கொடுக்காம வீட்டுக்குள்ளே சொத்தை சேர்த்து வச்சுப்பாங்க. அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு பணம் பறிப்போக நேரலாம். நீங்களே மிஸ் பண்ணுவீங்க. யாரும் திருடு போவதில்லை பெருசா, பட் கர்மா வீக்கா இருக்கவங்க, தசாபுக்தி வீக்கா இருக்கவங்களுக்கு திருட்டு போக வாய்ப்பு இருக்கு. ஓகேங்களா? அதனால முடிஞ்சவரை வர்ற சுப செலவுகள், சுப நிகழ்ச்சிகளுக்கு சுப செலவுகளாக பண்ணிடுங்க. இல்லை ஏதாச்சும் ஒரு புது விஷயத்துல இன்வெஸ்ட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி வந்து அதான் வந்து பணம் வராத மாதிரி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணக்கூடாது. பணம் கேரண்டி சேவிங்ஸ் மாதிரி இருக்க விஷயத்துல எங்கே வேணாலும் நீங்கள் பண்ணுங்க. பண்ணீங்கன்னா இந்த வரப்போகிற 2.5 வருஷம் உங்களை விட கொடுப்பினை யாருக்கும் கிடையாது. கடகராசிக்கு நான் சொன்னேன், துலாமுக்கு சொன்னேன், அடுத்தது மகர ராசிக்கு ரொம்ப அமோகம். சரிங்களா? இவங்களுக்கெல்லாம் வந்து இந்த ஜாதகத்திலேயே வந்து நிறைய மார்க், 100 சொல்ல முடியாது, ஏன்னா அதை சொல்ல 99. ஓகேங்களா? 99 கொடுத்துலாம் அவங்களுக்குலாம் மார்க்கு. ஏன்னா வந்து 99 ஆக்சுவலாக வந்து சொல்லக்கூடாது, பட் இருந்தாலும் வந்து அவ்வளோ நல்லது நடக்க போகுதுன்னு சொல்றது உங்களுக்கு புரிய வைக்கணும்ல, அதுக்காக 99. ஆக்சுவலாக 90. ஏன்னா வந்து 10% வந்து நம்மளுக்கு வந்து உங்களுக்கு டைம்ஸ் எல்லாரும் எல்லா ஜாதகத்துக்கும் காமனாக 90 சொல்கிறேன். சில பேருக்கு 99% வரையும் போகும். சரிங்களா? ஆக மொத்தம் உங்களுக்கு இது ஒரு வெற்றி பயணத்தை குறிக்கும் நேரம், குறிக்கும் வருடம். ரெண்டரை வருஷத்துக்கு உங்களை அடிச்சுக்க ஆள் கிடையாது. சரிங்களா? என்ஜாய் பண்ணுங்க லைஃப்பை. சரிங்களா? மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.